எப்போதுமே வந்து பேட்டி ஆரம்பிக்கும் போது திமுக அரசு விமர்சனம் பண்ணி தான் இன்றைக்கி டிடிவி தினருக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் தேவையா அந்தளவுக்கு அவருடைய பேட்டி உங்களை வந்து மனதை காயப்படுத்தியிருக்கா சார் எங்களுடைய தலைமையை பற்றி ஆதாரம் இல்லாமல் அவதூறாக பேசுவதை நாங்கள் பார்த்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு பொறுத்து கொண்டு இருக்க முடியாது அவர் பேசுவதெல்லாம் பச்சை பொய் என்பதை அனைத்திந்திய அண்ணா தாள முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மட்டுமல்ல எட்டு கோடி தமிழர்களுக்கும் விளக்கம் சொல்லுகிற பொறுப்பும் கடமையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அதனால்தான் உங்களிடத்தில் இந்த விளக்கத்தை நாங்கள் சொல்லுகிறோம் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்திவிட முடியாது அவருக்குத்தான் இப்போது தோல்வி மேல் தோல்வியும் பாதிப்புக்கு மேல் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர் பேசுவதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நடந்த விவகாரங்களை விளக்கமாக நாங்கள் சொல்லுகிறோம் ஆகவே அவருக்கு இன்றைக்கு எங்கே போவது என்று திக்கு தெரியாமல் முத்துச்சந்தையிலை முட்டி நின்று கொண்டு இருக்கிறார் ஆகவே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் எதிர்காலத்திற்கான வாய்ப்பு தெரியவில்லை என்கிற விரக்தியிலே தோல்வியின் உச்சத்தில் இருக்கிற தொண்டர்களின் நம்பிக்கை இழந்த மக்கள் இன்றைக்கு அவரை நிராகரித்திருப்பதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதை நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்க முடியாது சார் செங்கோட்டையனா இருக்கட்டும் ஓ பன்னீர்செல்வனா இருக்கட்டும் சன்னி அசீலா மரமா இருக்கட்டும் எல்லாரும் கேட்கறது ஒற்றுமை ஓரணி தானே சார் அதுல என்ன சார் உங்க தர்ம சொல்ற ஒன்றிணைந்தால் உங்களுக்கு தானே சார் பலமாகும் தம்பி அது முடிஞ்சு போனது ஏன்னா அவர் நேற்று பொதுச் அவர்கள் கூட கோவையில் உங்களை மாதிரி மதி மாதிரி ஒரு பத்திரிக்கையாளர் கேட்டப்போ முடிஞ்சு போன விவகாரத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அதனால திரும்ப திரும்ப அது குறித்து நம்ம ஏற்கனவே பல விளக்கங்களை சொல்லிட்டோம் பொதுச் செயலாளரும் அது குறித்து நீண்ட விளக்கத்தை சொல்லிவிட்டார்கள் அது குறித்து விவாதிக்க வேண்டியது இல்லை அது ஒரு முடிஞ்சு போனது அவர் எங்கள் கட்சியில இல்லை அதனால அவர் கருத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து அந்த ஒற்றுமைக்கு ஏற்பாடு செய்தீங்கன்னா அதிமுக பல பெரும் ஆட்சி அமைக்க ஏன் அந்த ஒற்றுமைக்கு வந்து பேச மாட்டீங்க பொதுச் செயலாளர் புரட்சித்த எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரவை அமர்த்தி மக்களாட்சி மலர வேண்டும் ஜனநாயகம் மலர வேண்டும் என்றுதான் ரெண்டு கோடி தொண்டர்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த சிந்தனையும் செயலும் லட்சியமும் கொள்கையும் ஒன்றாக இருப்பவர்களை நிச்சயமாக புரட்சி தமிழியா எடப்பாடியார் அவர்கள் தாய் உள்ளத்தோடு அரவணைத்து செல்வார்கள் நமக்கு எதிரியாக இருப்பவர்களிடத்தில் நாம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவருடைய பேச்சிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இப்போ எஸ்ஐஆர் வந்து அவங்க நீதிமன்றம் இருக்காங்க இன்னைக்கு தலைநகரங்கள ஆர்ப்பாட்டம் கூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனா அதே நேரத்தில் உதவி என்று கூட அறிவிச்சிருக்கிறாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலே இடம்பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய உரிமை அதே போன்று நகரத்திலே குடியிருப்பவர்கள் வீடு மாறி போன பின்பும் அவர்களது பெயரும் வாக்காளர் பட்டியலே இடம் பிடித்து இருக்கிறது பெயர் இடம் பிடித்திருக்கிறது இப்படி முறைகேடாக இருக்கும் வாக்காளர்களை எல்லாம் நீக்கிவிட்டு தகுதியான வாக்காளர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது அதே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரவேற்கிறது தகுதியானவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அதிமுக ஆதரிக்கிறது மேலும் இந்த எஸ்ஐஆர் குறித்த உண்மையை மக்களுக்கு எடுத்துரைக்கவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தங்களையும் வழக்கிலே இணைத்துக் கொண்டிருக்கிறது திமுக எஸ்ஐஆர் பற்றி தவறாக கூறி மக்களை குழப்பி வருகிறது வதந்தியை பரப்பி வருகிறது நான் ஒரே கேள்விதான் முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து வீடியோ வெளியிட்டார்கள் இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டார்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அறிவுரை வழங்கினார்கள் நான் கேட்பது என்னவென்றால் நான்காம் தேதி தொடங்கி கணக்கீட்டு படிவும் வழக்கு தொடுத்திருக்கிறீர்கள் போராட்டம் நடத்துகிறீர்கள் மாவட்ட செயலாளரிடத்திலே இதில் கவனமாக இருங்கள் என்று சொல்லுகிறீர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே மக்களின் வாக்குகள் பறிபோகும் என்று திமுக தொடர்ந்து வதந்தியை பரப்பி வருகிறது எப்படி பறிபோகும் அதுதான் கேள்வி எனுமுரேஷன் படிவத்தை பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆபிசர் அதை வந்து வாக்காளர்கிட்ட பிரிண்ட் எடுத்து கொடுக்கிறாங்க அந்த படிவத்திலே பிஎல்ஓ உடைய பெயரும் பிரிண்ட் அடிச்சிருக்கிறாங்க போட்டோ அதுல இருக்குது அவங்க வீடு வீடா போய் கொடுக்கறாங்க மூணு தடவை போறாங்க அதை வந்து பூர்த்தி செய்து அவங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க அப்போ இதுல எந்த இடத்துல பறிபோகும் அப்படின்னு மாணவ முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு விளக்கு சொல்லணும் ஏன்னா ஒரு பொறுப்பான பதவியில் இருந்துகிட்டு ஒரு ஆதாரமே இல்லாம பூதாகரமா வாக்குகள் பறிபோகும் உரிமை பறிபோகும் உரிமை நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்றத தோல் இருத்து காட்டதா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் பொதுச் செயலாளர் தொடர்ச்சி தமிழ் எடப்பாடி அவருடைய அறிவுரின் படி அதிமுக வழக்க வந்து நாங்க இன்னைக்கு அதில் சேர்ந்திருக்கிறோம் இதுவரை நான் எட்டு முறை இதுவரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் களப்பணி நடைபெற்றிருக்கிறது அப்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத இந்த திமுக இப்போது இந்த கள்ள ஓட்டை காப்பாற்றுவதற்காக முடியாமல் போய்விடுமோ என்பதற்காகத்தான் இந்த வதந்தியை பரப்புகிறார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்ட காரணத்தினால இந்த காரணங்களை தேடி அவர்கள் வளர்ந்தி பரப்புவதாகத்தான் மக்கள் பேசிக்கொடுங்க சார் இப்போ தை பிறந்தா வழிபிறக்கும் வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை சொல்லிட்டே இருந்தீங்க இப்போ கே பி கிட்ட அதிமுக தலைவர்கள்லாம் திரும்ப விஜய நேரடியாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க விபத்தை வச்சு ஒரு கட்டமைப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க மக்கள் இருக்காது விமர்சனத்தை வைக்கிறது வழியா அவர் வரலைங்கிற மாதிரி பொருளாக தான்

நீங்க கால சுடுதண்ணி ஊத்திட்டு அவசரப்படுறீங்க எடப்பாடிய பொதுச் செயலாளர் நிரந்தர பொதுச்செயலாளர் அவருடைய தலைமையில தான் கடந்த மூன்று அவருடைய வழிகாட்டுதலோட அவருடைய தலைமையோட அவருடைய அறிவுரையோட கூட்டணி அமைக்கப்பட்டது அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் அறிவுரைப்படியும் அவருடைய தலைமையில் கூட்டணி அமைவதற்கு களப்பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதையெல்லாம் எல்லாம் ஊடகங்களில் நாம் வெளிச்சம் போட்டு விவாதிக்க முடியாது ஆகவே நீங்கள் ஜனவரி மாதம் வரை நீங்கள் பொறுத்திருக்க நிச்சயமாக உங்கள் நல்ல எண்ணத்தின்படி உங்களுடைய எண்ணங்கள் போல் நல்லதே நடக்கும் வெயிட் சீன் சொல்லியிருந்தீங்க அது இன்னும் எதிர்பார்க்கலாமா விஜய் வருவார் ஓபிஎஸ் வருவார்லாம் எதிர்பார்க்கலாமா இல்லை அந்த வெயிட் அண்ட் சீலருந்து பின்வாங்குறீங்களோ பின்வாங்கிறீங்களா இந்த பின்வாங்கிறது இல்லை நீங்கள் மட்டும் பொறுமையாக இருங்க இப்போ எல்லா தலைவர்களும் வந்து எல்லா தலைவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க ஜனவரியில் வந்து பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் மாநாடு நடத்துகிறோம் நாங்கள் தீர்வு சொல்கிறோம் அவங்களெலாம் போய் நீங்கள் கேட்க அண்ணா திமுகவே நான் நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க

இதை பத்தி நீங்க கேள்வி கேட்கறீங்களா என் வெற்றி நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில போய் சந்திச்சிருக்கிறாருல எந்த தலைவர் சந்திச்சிருக்கிறாங்க சொல்லுங்க நூத்தி எழுபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில நேரடியா போய் அந்த மக்களை சந்தித்து இந்த அவல ஆட்சியினுடைய நிலையை உண்மை தன்மையை தோல்வி ஒரு டிஜிபி பொறுப்பு டிஜிபியா வச்சுக்கிட்டு இத்தனை மாசமா போய் கொண்டு இருக்கிறது ஒரு ஒரு டிஜிபி நியமிக்க முடியலையா முதலமைச்சர்னால பரிந்துரை செய்த போய் முடியலையா எவ்வளவு பெரிய நமக்கு அவமானம் இந்த இப்ப நாடு முழுவதும் பயங்கரவாத தாக்குதலுக்கு தீவிர பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா டிஜிபி வந்து நிரந்தர டிஜிபி இருந்தா தானே பண்ண முடியும் யாரு மக்களுடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு உள்துறை கையில வைத்து இருக்கிற முதலமைச்சர் தானே பாதுகாப்பு

அதை வந்து மாற்றான் தோட்டத்து மளிகைக்கு மனம் உண்டு என்று பேரறிங்க அண்ணாவுடைய வழியில பாராட்ட மனம் இல்லை என்று சொன்னா நான் என்ன சொல்றேன் குமார் பதினோரு மருத்துவக் கல்லூரி நீங்க எப்படி இருக்குதுன்னு நீங்க போய் களத்தில் ஆய்வு செஞ்சு முடிவு தீர்ப்பு சொல்லுங்க உங்க காலத்தில் நீங்க எங்க போனீங்க ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பதில் சொன்னீங்கன்னா குறை சொன்னீங்கன்னா பரவாயில்ல புரட்சி தமிழக எடப்பாடி அவருடைய மதிநுட்பத்தாலே சாதுரியத்தாலே மத்திய அரசை வலியுறுத்தி மக்களுடைய சேவைக்காக மக்களுடைய பயன்பாட்டிற்காக மக்களுடைய எதிர்கால தேவைக்காக தொலைநோக்கி சிந்தனையோடு பதினோரு மருத்துவக் குழு வாங்கிட்டு வந்தா இதுல அது ஓட்ட இது ஓட்டேன்னு சொன்னா எதுல ஓட்டேன்னு நம்ம தான் பார்க்கணும் நன்றி வணக்கம் திருச்சியில சிஎம் இருக்கிறப்ப அங்க ஒரு மரத்தர் ஆயிருக்கு காவலர் குடியிருப்பு இது மட்டும் பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா பேசலாம் சட்டம் ஒ அந்த அளவுக்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கிறது அதுதான் நான் சொல்கிறேன் ஒரு நிரந்தர ஒரு டிஜிபியை நியமனம் பண்ணுவதற்கு கூட ஸ்டாலின் அவர்கள் தயாராக அவர் பொறுப்பு டிஜிபியை வச்சிருக்கிறதுனால அவர் என்ன உத்தரவு போடுவார் அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அதை எப்படி செயல்படுத்துகிறாங்க இன்றைக்கு காவல்துறை செயலந்து முடங்கி போயிருப்பதற்கு இந்த துயர சம்பவங்களுடைய தொடர்ச்சி கோவையில் பாலியல் சம்பவம் இங்கே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சம்பவம் இங்கே காவல்துறையில் உள்ளே போய் மரணம் தொடர்ந்து நடப்படுகிறது இதற்கு காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுவதற்கு இந்த அரசு அனுமதிக்கவில்லையா என்கிற ஆயிரம் கேள்வி எடுத்து நன்றி வணக்கம் செங்கோட்டையர் மற்றும் ஓபிஎஸ்ஆர் மற்றும் என்ன சொல்றாங்கன்னா பாஜக தான் அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றி எங்களை பேசிட்டு இருக்கிறாங்க தான் நாங்க பேசுறோம் நாங்க தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்யலை அப்படின்லாம் தான் பேசுறாரு இந்த ரோல் பின்னாடி பாஜாகா இருக்காங்கன்றதனால ஊர் தெரியுது. ஏன்னா அவங்களே சொல்றாங்க. மணி நான் தெளிவா சொல்றேன். கச்சில் இருக்கு, ஒளுங்க நடுடுக்கு எடுக்கப்பட்டவர் கருத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை பொருட்படுத்த வேண்டியதில்லை இல்லை, அதை பத்தி விவாதிக்க வேண்டியதில்லை அதை பத்தி அவசியம் இல்லை. முடிந்து போன விவகாரம் அது. நீங்க கச்சில் இருக்கிறவங்க பத்தி பேசுறாங்களான்னு சொல்றேன்.

நாங்க அதிமுகவுடைய சாமானிய தொண்டர் அவர் சொல்ற இதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி விளக்கம் சொல்ல முடியும் அவர் கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் அவர் எங்க கட்சியிலே இல்லை அதிமுகவுக்கு அவர் வந்து நீக்கப்பட்டாரு ஒழுங்கு நடவடிக்கை பொதுச்செயலாளர் எடுத்திருக்காரு அவர் கருத்துக்கு போய் நான் எப்படி பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா

அவர் உயிரிழந்து இடுகாட்டுக்கு நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் வரை கூட்டணியில் இருந்து பிறகு கூட்டணியிலே இல்லை என்று விமர்சித்தவர்கள் பஞ்சாபி ப பரதேசிகள் என்றெல்லாம் விமர்சித்தவர்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி விமர்சித்தவர்கள் பதினேழு ஆண்டுகள் மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களோடு அட்டை போல் ஒட்டிக்கொண்டு மத்திய அமைச்சர் பதவியை வகித்தது திமுக தானே தவிர அண்ணா திமுக அல்ல தமிழகத்தினுடைய உரிமைக்காக அம்மா அவர்கள் மிக மன உறுதியான முடிவை எடுத்திருக்கிறார்கள் திமுக அதிகாரம் மையமாக வைத்துத்தான் முடிவு எடுப்பார்கள் அதனால்தான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தாலும் மத்திய அமைச்சர்கள் இருப்பார்கள் காங்கிரஸ் அமைச்சரவை அமைந்தாலும் மத்திய அமைச்சரவை இப்போதும் அவர்கள் முயற்சி செய்கிறார்களா என்று ஆண்டவனுக்கு தான் நமக்கு தெரியாது திரும்ப திரும்ப ஏன்னா உங்களுக்கு வரலாறு தெரியும் அவர்கள் வந்து நேரத்து நேரம் அவர்கள் பேசுவாங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி எதற்காக வைத்தீர்கள் மத்திய அமைச்சரவையிலே ஏன் இடம்பெற்றீர்கள் மத்திய அமைச்சரவையிலே உங்கள் அமைச்சர்கள் இடம்பெற்றாதான் இல்லையா பதினான்கு ஆண்டுகள் தொடர்ந்து நீங்கள் இப்போது வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க உங்களுக்கு என்ன தெரியுமா பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்ல இணக்கமான பயணத்தை அரசியல் பயணத்தை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியும் மாநில தலைவர் நயினார் நாயந்திரன் அவர்கள் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் அறிவி அமர்த்துவதுதான் லட்சியம் என்று சொல்லுகிறார் உங்க கூட்டணியில யாராவது ஒரு தலைவர்கள் எல்லாருமே கள்ள மௌனத்திலே இருக்கிறார்கள் அந்த மௌனம் கலைந்தால் கூளை குட்டி வெளியே வரும் பாருங்க அவசரப்படாது நன்றி வணக்கம்